ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, நீ இன்றி நான் இல்லை முருகா. மனுஷ பிறவியாக நம்ம பிறந்துட்டாலே நம்மளுக்கு ஏகப்பட்ட கவலைகள் வந்துடும். என்ன சொல்கிறது, கஷ்டம் வரும், சந்தோஷம் வரும், இன்பமும் துன்பமும் கலந்து நம்மளுக்கு வரும். கண்டிப்பாக எப்பேற்பட்ட மனுஷங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு கஷ்டம்னு ஒன்று வரும், கவலைன்னு ஒன்று வரும். நம்ம நினைப்போம், கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இந்த வந்து இந்த கவலையை கொடுக்குற, இந்த கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு நினைப்போம். ஆனால் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்களுக்கு கூட அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுப்பாரு. அவங்களுக்கு காசு கை ஃபுல்லாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருக்கும். அவங்க லைஃப்பில் எவ்வளோ விஷயங்கள் வந்து அவங்க சமாளிக்கிறதுக்கு வந்து த திண்டாடுவாங்க. இதை சரி பண்ண மாட்டோமோ, இவ்வளோ காசு பணம் வச்சுருக்கோம், ஆனால் இதுக்கு ஒரு வழியே பண்ண முடியலையே நினைக்கிற அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு. ஆனால் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நடுத்தர வர்க்கங்கள் இருக்கிற குடும்பத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணம் மட்டும்தான் நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும். அந்த பணம், இந்த பணம் என் லைஃப்பில் என் கையில் இருந்துச்சுன்னா நான் என்னோடய கஷ்டத்தெல்லாம், என் கடனெல்லாம் நான் அடைச்சிருவேனே, என் கஷ்டம் எல்லாமே போயிடுமே நம்ம நினைப்போம். ஆனால் அப்படிப்பட்ட பணத்துக்காக நம்ம ஓடி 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 உழைப்போம். அந்த ஒரு பணத்தால் சுற்றி முற்றி அடி, எங்கே போனாலும் அடி, எங்கே போனாலும் நம்மளுக்கு வந்து ஏச்சும் பேச்சும். இந்த பணம் இந்த பணம் நம்ம கையில் இருந்துட்டா ஐயோ அப்படின்ற நம்ம நிலைமைக்கு வரும். ஆனால் இவ்வளோ கஷ்டத்தையும் நம்மளுக்கு கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னா அதை நம்ம தாண்டி மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளோட லைஃப்பில் கஷ்டங்கள் வருது. அந்த கஷ்டத்தை வந்து எப்படி நம்ம வந்து அதை விட்டு மீண்டு வரணும் அப்படின்னு நான் நினை நிற்கும் போதெல்லாம் எனக்கு வந்து கடவுள் கடவுள்கிட்ட தான் போகும் என்னோடய மைண்டு. அவரோட பாதத்தில் நம்ம சமர்ப்பிக்கலாம். என்னோடய மனவேதனை, என்னோடய மன கஷ்டம் இதுதான், எனக்கு இதை நீ சரி பண்ணி கொடு அப்படின்லாம் நான் வேண்ட மாட்டேன். எனக்கு வந்து இதை தாங்கி நான் இதுலேருந்து மீண்டு வரணும், அதுக்கான எனக்கு மன வலிமையை கொடு, இதுலேருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்ட்டு தான் நான் எப்பயுமே கடவுள்கிட்ட வேண்டுவேன். என்னோட இது என்னவோ அதுதான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். Thank you for வாட்சிங்.